காசாவில் இருந்து விடுதலையான கைதிகள் மற்றும் தற்போது அங்கு சிறை வைக்கப்பட்டுள்ள கைதிகளின் குடும்பத்தினர் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவிடம் நேருக்கு நேர் சண்டையிட்டதாக ஊடக செய்திகள் தெரிவிக்கின்றன. உடனே ராஜினாமா செய்யுங்கள் என கூறிவிட்டு கூட்டத்தில் இருந்து அவர்கள் பாதியிலேயே வெளியேறியுள்ளனர். ஹமாஸை ஒழிப்பதும் கைதிகளை விடுவிப்பதும் தான் இஸ்ரேலின் ஒரே நோக்கம் என மீண்டும் பழைய பல்லவியையே பாடியுள்ளது ராணுவம். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தனது பதவியை காப்பாற்றிக் கொள்ள தொடர்ந்து இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீனியர்களை பலிகடா ஆக்குவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்து வருகின்றன. அவர் பதவி விலக கோரி இஸ்ரேலில் நாளுக்கு நாள் போராட்டங்கள் வலுத்து வருகின்றன. அமெரிக்கா உள்ளிட்ட உலக நாடுகளும் இஸ்ரேல் செய்து வரும் அடாவடிகளை தடுத்து நிறுத்த முடியாமல் திணறி வருகின்றன. காசா மீதான போரில் இதுவரை எந்த குறிப்பிடத்தக்க வெற்றியையும் பெஞ்சமின் நெத்தன்யாகு பெறவில்லை. ஒவ்வொரு நாளும் ராணுவ வீரர்களின் உயிரிழப்புகளும் அப்பாவி காசா மக்களின் உயிரிழப்புகளும் தான் அதிகரித்து வருகின்றன. இந்த நிலையில்தான் காசாவில் இருந்து விடுதலையான கைதிகள் மற்றும் தற்போது அங்கு சிறை வைக்கப்பட்டுள்ள கைதிகளின் குடும்பத்தினர் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவிடம் நேருக்கு நேர் சண்டையிட்டு உள்ளனர். இதுகுறித்து விளக்கம் அளித்துள்ள இஸ்ரேல் தலைமை ராணுவ தளபதி ஹலேவி, கைதிகளை மீட்பதுதான் ராணுவத்தின் தலையாய பணி என பூசி மொழிகினார். ஆனால் விடுதலையான கைதிகளோ தாங்கள் காசாவில் இருந்தபோது ஹமாஸை கண்டு கூட பயப்படவில்லை, இஸ்ரேலின் குண்டுவீச்சை கண்டுதான் அஞ்சினோம் என கூறியுள்ளனர்.